ஹலோ கைஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் சினிமாவில் வந்து மட்டும் இல்லாமல் இந்திய லெவலில் வந்து பல படங்கள் வந்து அதிரடியாக வந்து போட்டி போட்டு வந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலையில் ஆஸ்கருக்கு வந்து இருபத்தொம்போது இந்திய படங்கள் வந்து போகுது. அதோட பட்டியல் தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். ஆஸ்கர் விருதில் போட்டியிடுவதற்காக ஆறு தமிழ் படங்களும் இருபத்தொம்போது இந்திய படங்களும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. உலகில் தமிழ் சினிமாவில் மட்டுமில்லாமல் இந்திய லெவலும் தலை சிறந்த விருதுகள் என்பது ஆஸ்கர் விருதாகும். இந்த ஆஸ்கர் விருதினை அடைவதே ஒவ்வொரு திரைப்பட கலைஞர்களின் கனவாக உள்ளது. அந்த ஆஸ்கர் விருது ஆண்டுதோறும் சிறந்த படம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை, சிறந்த தொழில்நுட்ப கலைஞர் என பல்வேறு பிரிவுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. ஆண்டுதோறும் லாஸ் ஏஞ்சலிஸ் இந்த விழா நடைபெற்று வருகின்றது. அதன்படி தொண்ணூற்றி ஏழாவது ஆஸ்கர் விருது வழங்கும் விழா அடுத்த ஆண்டு மார்ச் இரண்டு மற்றும் மார்ச் மூணாம் தேதியில் நடக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ஆஸ்கர் விருதில் போட்டியிடுவதற்காக ஆறு தமிழ் படங்கள் மொத்தம் மொத்தம் இருபத்தொம்போது இந்திய படங்கள் வந்து பரிந்துரைக்கப்பட்டன. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து முதல்ல வந்து தமிழ் படங்களை பார்க்கலாம். தமிழ் படங்களில் வந்து வாழை, தங்கலான், ஜிகர்தண்டா டபுள் எக்ஸு, மகாராஜா, கொட்டுக்காளி, ஜமா இந்த படங்கள்லாம் வந்து தமிழில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து மலையாளத்தில் வந்து என்னென்ன படங்கள்லாம் போகுதுன்னா, All We Imagine as Light, Aadu Jeevitham, Ullozhukku, Aattam இது எல்லாம் வந்து மலையாளத்தில் வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் வந்து தெலுங்கில் வந்து மங்களவாரம், கல்கி two eight nine eight A D, Hanuman, Lapata Ladies இந்த படம் வந்து தெலுங்கில் வந்து போகுது. அப்புறம் வந்து ஹிந்தியில் வந்து Chhota Bheem in the Heart of Damya, அப்புறம் வந்து குட்லக்கு, கில்லு, அனிமல், ஸ்ரீகாந்த், சந்து சாம்பியன், ஜோரம், சாம் பகதூர், ஸ்வத்ரி வீர் சாவர்க்கர், ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டி, my இந்த படங்கள்லாம் வந்து போகுது. அப்புறம் வந்து மராத்தியில் வந்து மைதான், கராத் கணபதி, ஸ்வர்ணா கந்த்வரா வீர் பாட்கே, காத், ஹாபா ஒடிசா ஆகிய படங்கள் வந்து ஆ ஹாத் அந்த படம் வந்து மகர மராத்தியில் போகுது. அப்புறம் வந்து ஒடிசாவில் வந்து ஆபா இந்த படங்கள்லாம் வந்து இருபத்தொம்பது படங்கள் மொத்த படங்கள் வந்து ஆஸ்கர் விருதுக்கு வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்காங்க. இதில் வந்து எந்த படங்கள்லாம் வந்து வரப்போகுது அப்படின்னு நம்மளுக்கு சொல்லிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழில் வந்து இத்தனை படம் விட்டுருக்காங்க. தமிழில் வந்து ஏதாவது ஒரு நாலு படங்களாவது முன்னேறி வந்துருந்துச்சுன்னா நம்ம வந்து வேறு லெவல்லே இருக்கும். தமிழுக்கே ஒரு பெருமையாக இருக்கும். இந்திய படம் ஹிந்தி படங்கள்லாம் அதிகமாக வந்து விட்டுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தெலுங்குலேயும் வந்து அதிகமாக விட்டுருக்காங்க. மலையாளத்தில் மட்டும்தான் கம்மியாக விட்டுருக்குறாங்க. மற்ற எல்லாமே வந்து தமிழும் இந்தியும் வந்து போட்டி போட்டு வந்து போய்கிட்டு இருக்குது. இதில் தமிழ் படங்களில் வந்து எந்தெந்த படங்கள் வரப்போகுது, ஆஸ்கர் விருது பெறப்போகுது அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரே ஆர்வமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.